அவர் வரும் நாளினில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினைந்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது. அதாவது, காதாரக்கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது, காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுவிசேஷ வசனத்தை அலட்சியமாய் எண்ணுகிற மனிதர்களை குறித்து பேசுகிறார். தீர்க்கதரிசியின் காலத்திலே பாவிகளுக்காக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனம் கர்த்தருடைய நாளிலும் இன்றைக்கும் என்றைக்கும் அது சத்தியமாக விளங்கும். பாவ மனுஷனுடைய மோசமான இருதயம் பாவத்தை தான் பிறப்பிக்கும். அதனாலே தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிற தண்டனை நரகமாய்தான் இருக்கிறது. தேவனால் முதலாவது சாற்றப்பட்டிருக்கிற குற்றம் என்னவென்றால், நீங்கள் காதுகளினாலே கேட்பீர்கள், ஆனால் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அர்த்தம், அவர்கள் செவிடர்கள் அல்ல, ஆனால் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவர்கள். தேவனுடைய வசனத்தினாலே மனம் திரும்பும்படி அவர்களை அழைக்கும் போது அப்பொழுது அவர்கள் அந்த சத்தத்தை கேட்பதே இல்லை. நீங்களும் இப்படி பாவத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? பாவம், பாவத்தின் பாதிப்பு, பாவத்தின் முடிவு, அர்த்தம் நரக தண்டனையிலிருந்து மனுஷனை ரட்சிக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மாம்சத்தில் வந்தார். சிலுவையில் பலியானார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடும் எழும்பினார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளலாம். அப்படி செய்து ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளலாம். அப்படியே நீங்களும் செய்வதற்கு தேவன் உதவி செய்வாராக.